To Face Master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வந்து ஓபிஎஸ்எம் சசிகலா இணைக்க மறுத்தா நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி வச்சாரோ ஓபிஎஸ், டிடி தினகரன், அதே மாதிரி வந்து சசிகலா இந்த வாட்டி இணைச்சு கொண்டு வந்துட்டு பாமக. ஸோ எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் அப்போ தேமுதிக வந்து அதிமுக பக்கம் இருந்துச்சு, அவங்களுமே பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்டிஏ கூட்டணிக்குள்ளே இந்த கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா அதி திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுக்குறாங்க, ஒரு ஜெயிக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு வாய்ப்பு இருந்தால் அங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக துரோகியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அதிமுக மீட்பு குழுவை கழகமாக மாற்றிருக்காருல, அவருமே வந்து திமுகவோட கூட்டணி வச்சு ஒரு பத்து இடங்கள் கொடுக்குறாங்கன்னா அதுவும் ஜெயிச்சு தனக்கான எம்எல்ஏக்களை தக்க வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண நினச்சா அதையும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு, சசிகலாவோட பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் கெஞ்சிட்டு இருக்கதான்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஆதரவு தாங்க, ஆனால் கட்சிக்குள்ளே இணைக்க மாட்டாரா, ஆனால் ஆதரவு மட்டும் வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன் பக்கம் இழுக்கிறதுக்கு. ஏன்னா முக்குலத்தோர் பார்த்தீங்கன்னா ஃபேஸாக வந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இருக்காங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் கூட ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஓபிஎஸ்ஸை கட்சிகளை இணைச்சா உள்ளே வரேன்றாரு, ஆனால் ஒரு பதவி கொடுக்குன்ற மாதிரி ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. சசிகலா இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நோக்கி எந்த ஒரு விமர்சனம் வைக்காதனால சசிகலா பார்த்தீங்கன்னா இணைக்க மாட்டேன், ஆனால் வந்து எனக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.